Hello naughties, welcome to Aps naughty vibes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாதாம் கீர் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். 20 கிராம் பாதாம் எடுத்திருக்கேன். 2.5 கிளாஸ் மில்க்குக்கு இது கரெக்டாக இருக்கும். இது 2 ஹார்ஸ் ஊற வச்சு இந்த மாதிரி தோலை உரித்து நான் வச்சுருக்கேன். இது 1 பிஞ்ச் வந்து குங்குமப்பூ எடுத்திருக்கேன். இதை பால் ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா கலர் கொடுக்கும். 2.5 கிளாஸ் நல்லா பெரிய கிளாஸில் 2 கிளாஸ் பால், காய்ச்சின பால் ஊற்றிருக்கேன். இந்த பாலை நல்லா காய்ச்சணும், தண்ணி இல்லாமல் நம்ம காய்ச்சணும். நம்ம ஊற வச்சுருக்கிற பாதாமை இந்த கேப்பில் நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம ஒரு சைட் வச்சுப்போம். அதில் 1 டீஸ்பூன் பாலில் ஏலக்காய் பவுடர் நான் பொடிச்சு வச்சுருக்கேன், அதை அதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் குங்குமப்பூ நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா பாலில், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை நம்மளுக்கு தேவையான அளவு. நான் வந்து ஒரு கிளாஸ்க்கு வந்து 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு, பாதாம் பேஸ்ட்டை நல்லா ஃபைனாக அரைக்கணும். நல்லா பால் கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம ஆட் பண்ணுறோம். ஆல்ரெடி பாயில்டு மில்க் தான் எடுத்திருக்கேன் நான். இது கொஞ்சம் நேரம் ஸ்டிர் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சமாக பால் சேர்த்து அந்த மிக்சர் ஜாரில் இருக்கிறதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் வேணும்னா நம்ம ஃபைனாக சாப் பண்ணியிருக்கிற பாதாம் ஆட் பண்ணிப்போம். இதில் ஒரு பிஞ்ச் ஆஃப் டர்மரிக் வந்து ஆட் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இதை ஹாட்டாகவும் நம்ம சர்வ் பண்ணலாம், இல்லை சில்லுன்னு நல்லா குளு குளுன்னு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம அதை சர்வ் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஹெல்த்தியான பாதாம் கீர் ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.